புதுச்சேரி பவழக்குடி சித்தர் குருபூஜை விழாவில் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர் என்கின்ற முறையிலே பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அவர்களை இன்று சந்தித்தோம். சந்தித்து நாம் தேர்தல் சம்பந்தமாக, பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக எந்தெந்த நடவடிக்கை எல்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை போன்ற ஆலோசனைகள், அதிலே என் போன்ற ஆலோசனைகளை முதலமைச்சரிடையே ஆலோசித்தோம். அவரும் கனிவோடு கேட்டு பல்வேறு ஆலோசனைகள் நடைபெற்றிருக்கின்றது. எங்களுக்கு தேர்தல் புதுவை மாநிலத்தை பாராளுமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு தயாராக இருக்கின்றது. இல்லை, அதில் இன்னும் வேட்பாளர்லாம் யாருமே முடிவாகலை, எந்த வேட்பாளர் எதுவுமே முடிவாகலை. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலமைச்சரோடு சந்தித்து கூட்டணி கட்சி தலைவர் என்கின்ற முறையிலே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் அவர் தான் தலைவர் புதுச்சேரி மாநிலத்திற்கு. அதனால் அவரை சந்தித்து உங்களுடைய ஆலோசனைகளை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக என்னுடைய ஆலோசனை அவரிடத்திலே செய்திருக்கின்றோம். அடுத்தடுத்த கட்டங்களில் வருகின்ற பொழுது வேட்பாளர் யார், எந்த கட்சி போட்டியிட போகுது அப்படின்ற விவரங்கள் பின்னாளிலே தெரிய வரும். பாராளுமன்ற தேர்தல் எப்படி சந்தி, எல்லா தேர்தலையும் எப்படி சந்திக்கிறோமோ அதே மாதிரி தான் சந்திப்போம்.